அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குலசேகர ஆழ்வாருடைய திருநட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இல்லையா அன்னைக்கு. குலசேகர ஆழ்வார், அவருக்கு குலசேகர ஆழ்வார்னு பேர் கிடையாது. ஆழ்வார்களானாலும் பெருமாள் பக்தர்கள், பெருமாளுடைய கருணையிலே ஆழ்ந்தவர்கள், பெருமாளை பாடியவர்கள், இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நாம இந்த ஆழ்வாருக்கு மட்டும் பெருமாள்னுட்டே பேர், குலசேகர பெருமாள் அப்படின்னுட்டு பேர். அவர் பாடிய அந்த பிரபந்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ பெரிய திருமொழி இல்லையா, பெரியாழ்வார் திருமொழி, திருச்சந்த விருத்தம், இப்படியெல்லாம் பேர் வருது இல்லையா. ஆனா இந்த ஆழ்வாருடைய அந்த பிரபந்தத்துக்கு என்ன பேரு அப்படின்னு சொன்னா பெருமாள் திருமொழின்னுட்டு பேர். அதனால ஒரு வழக்கமே இருக்கு, பெருமாளை அறியாதார் பெருமாளை அறியாதார். அதாவது பெருமாள் திருமொழியில ஒரு பாட்டாவது படிக்காட்டி போனா அப்புறம் எப்படி பெருமாளை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னுட்டு அதுக்கு ஒரு பொருள். அதனால குலசேகர பெருமாள் என்னட்டு அவருக்கு பேரு. அவருடைய அவதாரம் அற்புதமானது. அவரு எல்லாம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சோழ நாட்டுல பிறந்திருக்கிறாங்க, தொண்டை நாட்டுல பிறந்திருக்கிறாங்க. இவரு சேர நாட்டிலே, மலைநாட்டு திவ்யதேசம் என்று சொல்றோம் இல்லையா, அந்த மலைநாட்டு திவ்யதேசம் சேர தேசத்திலே பிறந்தவர். திருவஞ்சிக்களம் அப்படின்னுட்டு ஒரு ஊரிலே அவர் அவதரித்தார். அதுவும் அரச குலத்திலே பெருமாளுடைய கௌஸ்துப மணியனுடைய அம்சமாக அவதரித்தார். மாசியிலே புனர்பூசம் இவருடைய அவதாரம். இவர் பாடிய அந்த பிரபந்தத்துக்கு பெருமாள் திருமொழின்னுட்டு பேர். தினே தினே ரங்க யாத்திரைன்னுட்டு அவர் இருக்கும்போது ஸ்ரீரங்கநாத பார்க்கணும் அப்படின்னுட்டு அவருக்கு ரொம்ப ஆசையா, அதனால தினசரி புறப்படுவார். நான் ராஜா இல்லையா, அவ்வளவு எளிதா புறப்பட முடியுமா என்ன? அதுல மந்திரிகள் எல்லாம் சேர்ந்து கொண்டு இவர் அப்படியே மூட்டையை தூக்கி கிளம்பிட்டாருன்னா திரும்ப வரமாட்டார். ரங்கநாதத்தில் ஈடுபட்டவர் நம்ம மாதிரி இருந்தா திரும்ப வந்துருவோம். அவரெல்லாம் வந்து இருளுரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துந்தி அடிபடங்கள் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவழங்கும் உயர்வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிபருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினைகள் என்று கொலோ கழிக்கும் நாளே என் கண்ணாலே என்னைக்கு பார்ப்பேன். தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள் குழாம் குழுமி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆறாத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழை சோர நினைந்து உருகி ஏற்றினாள் தீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்க தரவணையில் பள்ளி கொள்ளும் பொறாழி அம்மானை கண்டு துள்ளி பூதளத்தில் என்று கொலோ புரளும் நாளே. அங்க போய் புரளணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி இருக்கிறவர் இவர் போனா வருவாரா? அதனால யாராவது ஒரு பாகவதரை கொண்டாந்து வச்சு, இப்போ பகவானை விட பாகவதர் உயர்ந்தவருங்கிறதால அவர்கிட்ட பேசுவார், பணிவிட பண்ணுவார், போயிடும். ராமாயண காலட்சேபம் டெய்லி நடக்குமா அவருடைய அரசவையில. அதுலேயே ஒரு தரம் இந்த கரதூஷண வதம், தனியா ராமர் சண்டைக்கு போறாருன்ட்டு அந்த கதாகாலட்சேபம் செய்கிறவர் சொன்ன உடனே, ஏன் ராமன் தனியாவா இருக்கிறார், அப்ப என் படை எதுக்காக இருக்குதுன்னு தன்னுடைய படைகளெல்லாம் கூட்டிக்கிட்டாராம். ரெடியா எல்லாம் அந்த படை சேனாதிபதியை கூப்பிட்டு நம்முடைய நான்கு வகை படைகளும் தயாராகட்டும், ராமனுக்கு துணையாக நம்ம போறோம், பகவானுக்கு துணையாக போகணும். இப்ப பகவானே தவனை கவனிப்பான பிரேம பாவம் இது. இதுக்கு பேர் தான் பிரேம பாவம் என்கிறது. நான் பெரியாழ்வார் பிள்ளை தமிழ் பாடும்போது கண்ணா வந்து கொஞ்சம் பால் சாப்பிடக்கூடாதா, அப்பம் அக்காரம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா என்று சொல்றோம் இல்லையா? அது சொல்றதுக்கு என்ன காரணம்? ஏன்னா ஞான பாவத்தை விட விஞ்சியது பிரேம பாவம். இந்த ஞான பாவம்ங்கிறது அங்கதான் கொண்டு போய் விடும். வெறும் ஞானம் இருந்தா அது சரியா வராது. ஆனால் அவர் அப்படி எம்பெருமானுக்கு துணையாக செல்ல வேண்டும் அப்படி என்று நினைத்து கொண்டு தன்னுடைய படைகளை கிளப்பினார். அப்படிப்பட்ட அதெல்லாம் அந்த கதையில ஒன்றி போய் கேட்கணும். ஒரு பாடலை பாடுகிறது திருப்பாவை ஜீரன் அவருக்கு பேருன்னு சொன்னா, திருப்பாவை பாடுகின்ற பொழுது திருப்பாவினுடைய அர்த்தத்திலே அவர் ஊறி போய் அவர் இருந்தார். அதனால தானே அவருக்கு திருப்பாவை ஜீயர்னு பேரு. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏறிட்டு கொண்டு படிக்க வேண்டும். அப்பதான் அந்த மனநிலை, அந்த இன்பம், அந்த சந்தோஷம் எல்லாம் வரும். அப்படி ராமாயணத்தை அனுபவிச்சவர் அவர். அவருக்கு எத்தனையோ ஆசை. அவருக்கு திருமலையப்பனிடத்திலே போயிட்டு அவர் ஒரு ஒரு பிறவியாய் கேட்கிறார். மீனாய் பிறக்கும் விதியுடையனாவேனே, மீனாக பிறக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தரக்கூடாதா என்கிறார். இப்படி பல பல விஷயத்தை கேட்கிறார். குறுகாய் பிறக்க வேண்டும் என்கிறார். தம்பகமாய் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஒரு பாதையா அங்க இருக்கணும்னு சொன்னார் இல்லையா? அந்த பொன்வெட்டில பிடிக்கக்கூடிய ஒரு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னுட்டு சொல்றார். கடைசியில செடியாய வல்வினைகள் திருக்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளாய். அந்த படி என்பது அசேதனம். ஆனா அது கூட எம்பெருமானிடத்திலே இருந்தவன்னா அது இயங்கும் சக்தி பெருமா. படியாய் கிடந்து இயங்கும். அப்படி அற்புதம். படி படியினாலே படி படிதல் என்று சொன்னாலே என்ன அர்த்தம்? கீழ்ப்படிதல் என்று தான் அர்த்தம். எம்பெருமானுக்கு கீழ்ப்படிந்து கைங்கரியம் பண்ண வேண்டும். அந்த கைங்கரியம் பண்ணுவதை அவர் அந்த திருமலையிலே கேட்கின்றார். அந்த திருவரங்கத்தின் அதனாலதான் அந்த பெருமாள் கோயில் அங்க இருக்கக்கூடிய படிக்கு குலசேகரன் படி என்னட்டு பேர். திருவரங்கத்திலே இந்த மூன்றாம் மதில் குலசேகரன் திருச்சுற்றுன்னுட்டு பேர். அதை கட்டினார். இவருக்கு நிறைய பெயர்களெல்லாம் உண்டு. கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் அப்படியெல்லாம் அந்த பலச்சுருதியிலே அவர் சொல்றார். ரொம்ப அழகா சொல்றார். பெருமாளை பார்த்து சொல்றார், நமக்கு கஷ்டங்கள் வரலாம். ஒரு முக்கியமான குறிப்பு சொல்றார். இப்போ ராஜா வரி விதித்தா மக்கள் எல்லாம் தனக்கு ஏதாவது நன்மது நன்மை செய்வாரா ராஜா அப்படின்னுட்டு அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, அவன் பெரிய ராஜா ரங்கராஜன் இல்லையா, நமக்கு கஷ்டம் வந்தா கூட அந்த கஷ்டத்தை அவன் எப்ப நீக்குவான்னுட்டு அவன் முகத்தையே பார்க்கணுமா. அது ரொம்ப அழகா சொல்றார். மீன் நோக்கும் நீழ்வயல் சூழ் வித்துவ கோட்டம்மா என் பால் என் பால் என் பக்கத்திலே நோக்காயாகிலும் உன் பற்றல்லால் பற்றில்லேன். உன்னை தவிர நான் யார்கிட்ட போவேன்? களைவாய் துன்பம் களையாதொழிவாய், வேற யார்கிட்ட போக முடியும்?
இல்லையா? அப்படி நீதான் நீக்க வேண்டும். உன் பற்றல்லால் பற்றில்லேன் தான் நோக்காது எத்துயரம் செய்திடணும். என்னதான் செஞ்சா கூட தார்வேந்தன் கோன் நோக்கி வாழும். அவனுடைய அந்த தர்மத்தை, அரச தர்மத்தை, அவனுடைய அந்த செங்கோலை நோக்கி வாழும். எப்படி இருக்கும்? கோன் நோக்கி வாழும் குடி போன்றிருந்தேனே. ஒரு குடிமக்கன் எப்படி இருக்க முடியும்? ராஜாவுடைய குடிமக்கன் தானே. தார்வேந்தன் கோன் நோக்கி வாழும் குடி போல் இருந்தேனே. எப்படி? என் பால் நோக்காயிலும் பற்றல்லால் பற்றில்லேன். உன்னை தவிர எனக்கு வேற யார் பற்று? அவருடைய அந்த வாழி திருநாமத்தை இந்த நட்சத்திரம் அன்னைக்கு சொன்னா, திருநட்சத்திரம் ஜெயந்தி அன்னைக்கு சொன்னா எவ்வளவு சிறப்பு தெரியுமா? அதுலேயே அவருடைய வரலாறு வந்துருது. எப்படி? அஞ்சனமா மலைப்பிறவி ஆதரித்தோன். அந்த திருவேங்கட மலையில போய் இருக்கணும். கடைசியில பொன்மலை மீது ஏதேனும் ஆவேனே, ஏதாவது ஒரு ஆறா இருக்கணும், ஏதாவது ஒரு குளமா இருக்கணும் இல்லையா, ஒரு குறுகா இருக்கணும், ஒரு மீனா இருக்கணும்னு சொல்றார் இல்லையா? அஞ்சன மாமலை பிறவிங்கிறார். ஏன் அஞ்சன மாமலை பிறவி? ஏன்னா கருடாத்திரி வெங்கடாத்திரி நிறைய இருக்கு. அஞ்சனாத்திரியை ஏன் சொல்லணும்னு சொன்னா, இந்த அஞ்சன புத்திரன் தான் என்ன பண்ணாருன்னா, நான் அங்க வரமாட்டேன் இங்கேயே இருப்பேன் அப்படின்னு. பாபோ நான் எத்திர கச்சதின்னுட்டு நான் இங்கேயே இருப்பேன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி திருவேங்கடமலைக்கு போனா அங்கேயே இருக்கணும், அந்த பிறவி வேணும். எல்லாம் பிறவி வேணான்னுட்டு எல்லாம் சொல்வோம். ஆனா இவரு அஞ்சனமா மலை பிறவி ஆதரித்தோன் வாழியே, அணி அரங்கர் மனத்தூணை அடைந்து உய்ந்தோன் வாழியே. அந்த போய் அந்த ரங்கநாதர்கிட்ட போய் திருமணத்தூண் மனத்தூண் பற்றி நின்று சொன்னார் இல்லையா? அது வஞ்சிநகர் தன்னில் வாழ வந்தோன் வாழியே, மாசிதனில் புனர்பூசம் வந்திதித்தோன் வாழி. இவருக்கு ராமருக்கு ஒற்றும், அவரும் புனர்பூசம் இவரும் புனர்பூசம், அவரும் ராஜா இவரும் ராஜா, அவருக்கும் பெருமாளன்ட்டு பேரு, இவருக்கும் குலசேகர பெருமாளன்ட்டு பேரு. அப்ப அவருக்கு பெருமாளன்னா அப்ப ஸ்ரீரங்கம் பெருமாள் யாருன்னா அவருக்கு பெரிய பெருமாளன்ட்டு பேரு. அதனால ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரி இருக்கு புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்ததினாலே. அஞ்சலன குடம் பாம்பில் அங்கையிட்டான் வழி. பாகவதர்கள் எல்லாம் அந்த பெருமாளுடைய நகை எடுத்துட்டாங்கன்னு திருட்டு பட்டம் கட்டிய போது பாகவதர்களாக இருந்தால் அவர்கள் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள் இல்லையா? தாமரையாளாகிலும் சிதகுரைக்கு மேல் என்னடியார் அது செய்யார், செய்தாரில் நன்று செய்வர் போலும் என்று பெருமாள் சொல்றார் இல்லையா? அதனால அவங்க எப்படி தப்பு பண்ணுவாங்க? வேணுமென்னா நான் பண்றேன் என்னட்டு ஒரு குடத்தை எடுத்துட்டு வந்து அதுல விஷப்பாம்பை விட்டு, இந்த பாகவதர்கள் தவறு செய்யாதவர்கள் என்று சொன்னால் இந்த பாம்பு என்னை விடட்டும், தவறு செய்தவர்கள் என்றால் இந்த பாம்பு என்னை கொத்தட்டும். காரணம், அந்த நம்பிக்கை குறைஞ்சு போச்சுன்னா அப்புறம் உயிர் வாழ்ந்து என்ன பண்றது? அதனால அவர் சொல்றார், அஞ்சலன நீங்களெல்லாம் அஞ்சாதீர்கள் அப்படின்னுட்டு சொல்லி அஞ்சலன குடம் பாம்பில் அங்கையிட்டான் வழி, தன்னுடைய கையை விட்டவன். அனவரதம் ராமகதை அருளும் அவன் வழி. எப்ப பார்த்தாலும் ராமர் தான். கடைசியில சித்திரகூட ராமாயணம் பாடுறார். ராமாயணத்தை முழுக்கும் பாடுறார். ராமாயணத்தை வால்மீகி பாடி இருக்கிறாரு, கம்பர் பாடி இருக்கிறாரு, துளசிதாசர் பாடி இருக்கிறாரு.
இல்லையா? ஆனா இவர் பாடினது கடைசி பூரணமா பாடிட்டார். எங்க? திருச்சித்திரகூடத்துல. அதுதான் கடைசி திருமொழி. செஞ்சொல் மொழி நூற்றஞ்சு செப்பினான் வாழி. நூத்தஞ்சு பாசுரங்களாலே செஞ்சொல் செம்மையான சொற்களினாலே நூற்றஞ்சு செப்பினான் வாழியே. செப்பு என்கிறது அர்ச்சனை பண்றது. செப்பு என்கிறது ரொம்ப உயர்ந்த. தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பழையும் புகுதருவான் நின்றளவும் தீயினில் தூசாகும் செப்புன்னுட்டு சொன்னா இல்லையா? அப்படி அந்த முக்கரண சுத்தியோடு ஒரு விஷயத்தை சொன்னோம்னா அதுக்கு பேர் செப்புதல் பேர். செப்பினான் வாழி சேரலர்கோன் செங்கமல திருவடிகள் வாழி. அந்த குலசேகர ஆழ்வானுடைய திருவடிகளை பல்லாண்டு பாடுவோம். அவரை பத்தி ஒரு கணம் நினைச்சாலே நமக்கு அந்த பெருமாளுடைய இன்னருள் கிடைத்துவிடும். நினைப்போம்.